ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு வந்து ஒரு கீ டெக் என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு மூன்று கலரில் நூல் எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை, நீலம், மஞ்சள். நீங்கள் என்னென்ன கலர் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கலரில் சும்மா எடுக்கலாம். நான் சும்மா பின்னி காட்டுறதுக்காக இந்த மூன்று கலரை செலக்ட் பண்ணிக்கிறேன். மற்ற கொஞ்சம் பஞ்சு உதவை பின்னுறதுக்கு நாலு மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுறேன். நீங்கள் மூன்று மில்லிமீட்டர் கம்பியால் பின்னிலும் பின்னலாம். அப்புறம் கத்திரிக்கோல், தையல் ஊசி, மற்ற அந்த கீட்டை கொழுவுறதுக்கு செயின் மாதிரி அந்த கொழுவுறதை எடுத்து வச்சுக்கிறேன். மற்ற கிளிக் கட்டி நீங்கள் வைக்கல் வைக்கலாம், தேவையில்லைன்னா வைக்க தேவையில்லை. இப்போ என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். வழக்கம் போல் நாங்கள் முடிச்ச போட்டுட்டு இருபத்தி மூணு செயின் பின்னப்போம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. இப்போ நீங்கள் வந்து இருபத்தி மூணு செயின் பின்னி போட்டு ரெண்டாவதுக்குள்ளே வந்து இப்படி கொடுத்து எடுத்து ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னணும். இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னணும். இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சில்கு ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு இது வந்து நாங்கள் ஆறு வரி பின்ன போகிறோம். இப்படி ஃபுல்லாக பின்னிட்டு இப்போ வந்து இது ஃபுல்லாக இந்த வரி பின்னி முடிச்சிட்டேன். அடுத்த வரி வந்து ஒன் செயின் பின்னி இப்படி திருப்பிட்டு இந்த சைட்டுக்குள்ளே இந்த சைட்டுக்குள்ளே ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னணும். இப்படி ஆறு வரி பின்னணும். இது ரெண்டாவது. இப்படி ஒவ்வொரு கலம் முடியக்க ஒன் செயின் பின்னி பிறகு இதே மாதிரி சைட்டுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னணும். இப்படி மூன்று கலர்லையும் நாங்கள் பின்ன போகிறோம். ஆறு வரி பின்னணும். இதே மாதிரி இருபத்தி மூணு செயின் பின்னி ரெண்டாவதுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னி பிறகு எல்லாத்துக்கையும் ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னணும். ஒவ்வொரு ஸ்டார்ட்லையும் முடிஞ்சு தொடங்கியும் ஒன் செயின் பின்னி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்படி ஒன்று பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வரி, இப்படி ஆறு வரி பின்னுவோம் நீங்கள். இப்போ வந்து ஆறு வரி பின்னியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று, இப்போ இப்படி பார்த்தேன் சோடி சோடியாக பார்த்தா ஒன்று ரெண்டு மூன்று மூன்று இப்படி கோடு வரும். ஒன்று ரெண்டு மூன்று ஆறு வரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பின்னி போட்டு கொஞ்சம் நூலை அப்படி விட்டு வெட்டணும். இப்போ வந்து மூன்று கலர்லையும் ஒரே அளவில் பின்னியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதையே இதை எடுத்து இப்படி புறப்பக்கமாக ஜாயின் பண்ணி போட்டு மற்ற பக்கம் எடுப்போம். இப்படி ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு தையல் ஊசியால் இப்போ வந்து இது வந்து இது வெளிப்பக்கம், இது உள்பக்கம். அப்போ என்ன செய்ய போகிறோம், இப்படி வச்சுக்கொண்டு இதை ஜாயின் பண்ண போகிறோம். இந்த சேமாக சரி சம இப்படி ரெண்டு கலரை ஏதாவது ரெண்டு கலரை இப்படி நாங்கள் ஜாயின் பண்ணி போட்டு இதே மாதிரி இன்னும் ஒரு கலரை ஜாயின் பண்ணணும். சாரி, பின்னால் வாஷிங் மிஷின் சத்தம் பயங்கர இதாக கேட்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கால கொடுத்து முடிச்சு போட்டுட்டு மிச்ச நூலை கொண்டு வந்து இப்படி இதுக்குள்ளேயே மேலால் செருகி விட்டுட்டு வெட்டி விடுவோம். அதே மாதிரி இந்த நூலையும் உள்ளுக்கு மறைச்சி செருகி விட்டுருவோம்.
பக்கத்தை இப்படி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இதையும் அதே மாதிரியே ஜாயின் பண்ண போகிறேன். இப்படி இப்போ இதையும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்படி எடுத்து விட்டுட்டு இப்போ இதை வந்து இதுக்குள்ளே இப்படி விடணும். இதை இதுக்குள்ளே இப்படி விட்டுட்டு இதுக்குள்ளால இதை அப்படி கொழுவி எடுத்து இதை இதுக்குள்ளால எடுத்து இப்படி ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ திருப்ப கொடிக்காரன் பாருங்க இப்படி இருக்கிறத இதை கொண்டு வந்து இதுக்குள்ளால ரெண்டும் ஜாயின் பண்ணாங்க. இதுக்குள்ளால விட்டுட்டு இதை கொண்டு வந்து இதை கொண்டு வந்து இதுக்குள்ளால விடணும். இப்படி விட்டு எடுத்துட்டு இதை இழுத்து இதுக்குள்ளால எடுக்கணும். எடுத்து இதை இதோட ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ வந்து முதல் அந்த ஜாயின் பண்ணின மாதிரி இதை இதோட இப்படி இப்படி முடிச்சு போட்டுட்டு மிச்ச நூலை இப்படி உள்ளுக்கே சொல்லிட்டு விட்டு இப்போ வந்து இதை வந்து வடிவ நேராக விரித்து எடுத்து விட்டோம்னா சரி. நண்டி போட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து நான் வந்து பஞ்சு மடைஞ்சு பஞ்சு மடைஞ்சு இதுக்குள்ளே இந்த சத்தம் போடுறது கிளிக்கட்டியை உள்ள வச்சு கிளிக்கு இப்போ வந்து எவ்வளோத்துக்கு பஞ்சு தேவையோ அவ்வளோத்துக்கு பஞ்சையும் அடைஞ்சிட்டு வடிவாக எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக விட்டு விட்டீங்கன்னு சொன்னால் பார்க்க அழகாக இருக்கும். இனி கீடெக் மாதிரி இதை நாங்கள் இதில் அப்படி கொழுவலாம். இதை எப்படி நகிச்சு விட்டோம்னா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கீடெக் ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸி இது செய்கிறது. இதை வச்சு விளையாட விளையாடவும் நல்லா இருக்கும். இந்த நாய்க்குட்டிகள் வீட்டில் இருந்தால் நாய்க்குட்டிகளுக்கு இப்படி பின்னி போட்டு கொடுக்கலாம் விளையாட. சின்ன குழந்தைகளுக்கு சைக்கிள்களை இது பேக்குகளில் கொழுவெல்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. ஏதாவது பின்னோணும் எதுமெண்டா. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.